இன்றைய ராசிபலன் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் ஜூலை மாதம் மூன்றாம் தேதி, விசுவா வசு வருடம் ஆனி மாதம் பத்தொன்பதாம் நாள் வியாழக்கிழமை. யாரை வழிபடலாம்? தட்சிணாமூர்த்தியை வழிபாடு செய்து வர நன்மைகள் உண்டாகும். மேஷ ராசி நேயர்களே, வியாபாரம் தொடர்பான வெளியூர் பயணங்கள் செல்ல நேரிடும். நீண்ட நாட்களாக இழுபறியாக இருந்த பிரச்சனைகளுக்கு தீர்வுகள் ஏற்படும். ரிஷப ராசி நேயர்களே, இழுபறியாக இருந்து வந்த சொத்து தொடர்பான பிரச்சனைகளுக்கு தீர்வுகள் ஏற்படும். வீட்டிற்கு தேவையான பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். மிதுன ராசி நேயர்களே, சில பிரச்சனைகளுக்கு தெளிவான முடிவுகளை எடுப்பீர்கள். தாய் வழியில் அனுசரித்து செல்லவும். குழந்தைகளுக்கு சுபகாரிய எண்ணங்கள் சாதகமாகும். கடக ராசி நேயர்களே, தன்னம்பிக்கையுடன் புதிய முயற்சிகளை மேற்கொள்வீர்கள். குறுகிய தூரப் பயணங்கள் மூலம் மாற்றங்கள் ஏற்படும். ஆரோக்கியம் தொடர்பான விஷயங்களில் கவனம் வேண்டும். சிம்ம ராசி நேயர்களே, பொருளாதார ரீதியான நெருக்கடிகள் ஏற்பட்டு நீங்கும். புதிய நபர்களின் அறிமுகம் உருவாகும். குடும்ப உறுப்பினர்கள் பற்றிய எண்ணங்கள் மேம்படும். கன்னிராசி நேயர்களே, பலதரப்பட்ட சிந்தனைகள் மூலம் மனதில் குழப்பம் ஏற்படும். எதிர்பாராத செலவுகள் மூலம் நெருக்கடியான சூழ்நிலையில் காணப்படும். துலா ராசி நேயர்களே, சகோதரர் வழியில் ஆதரவான சூழ்நிலைகள் காணப்படும். எதிர்பாராத தனவரவுகள் கிடைக்கும். கடன் சார்ந்த இன்னல்கள் படிப்படியாக குறையும். விருச்சிக ராசி நேயர்களே, வியாபார பணிகளில் புதிய வாய்ப்புகள் உருவாகும். கல்வியில் முன்னேற்றம் ஏற்படும். நெருக்கமானவர்களால் சிறு சிறு கருத்து வேறுபாடுகள் தோன்றி மறையும். தனுசு ராசி நேயர்களே, குடும்பத்தில் தேவைகளை நிறைவேற்றுவீர்கள். அக்கம் பக்கம் இருப்பவர்கள் ஆதரவாக இருப்பார்கள். உறவினர்கள் வழியில் ஒத்துழைப்பு கிடைக்கும். மகர ராசி நேயர்களே, பலதரப்பட்ட சிந்தனைகளால் குழப்பங்கள் அதிகரிக்கும். அக்கம் பக்கம் இருப்பவர்களின் ஒத்துழைப்புகள் மேம்படும். பயணம் சார்ந்த செயல்களால் விரயம் ஏற்படும். கும்பராசி நேயர்களே, புதிய முடிவுகளை தவிர்ப்பது நல்லது. எதிலும் அவசரமின்றி பொறுமையுடன் செயல்படவும். பணம் கொடுக்கல் வாங்கலில் நிதானம் வேண்டும். மீனராசி நேயர்களே, மனதில் நினைத்த காரியங்கள் கைகூடும். பெற்றோரின் விருப்பங்களை நிறைவேற்றி வைப்பீர்கள். கடன் தொடர்பான பிரச்சினைகள் கட்டுப்பாட்டுக்குள் வரும். தினந்தோறும் ராசி பலனை தெரிந்து கொள்ள நித்ரா தமிழ் காலண்டர் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.